அவர் எதை பத்தி கவலைப்படலை. கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டார். பட் தேர்தல் ஆணையத்தை நினைச்சு பார்த்துக்கணும்ல, ஒரு வேட்பாளர் எந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்குதோ அந்த வேட்பாளர் ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு போறார், அதை வீடியோவா எடுக்கிறார், நாடு முழுக்க அதை பரவ விடுறாங்கிற போது அப்பட்டமான தேர்தல் விதி மீறல், நடத்தை விதி மீறல் தான். அதை தடுக்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு அவகாசம் இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு மனசு இல்லை.
விஐபிகள் அந்த இடத்துக்கு போனா என்ன நடக்கும் நமக்கு தெரியும். பொதுமக்களுடைய இடைஞ்சல்கள், இடையூறுகள், பாதுகாப்பு என்ற பெயரில் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள், இதெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் இந்தியாவில் இருக்கிற பல விஐபிகள் சுற்றுலா ஸ்தலத்துக்கு போவதில்லை. அதுவும் இந்த கன்னியாகுமரி என்ற இடம் வந்து இதுவே நீங்க நன்னடத்தை விதி மீறியது நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா,
அப்ப இத்தனை விதிகளை மீறிய பிரதமர் அவர் மீறின என்ன அர்த்தம்?
அதை ஒண்ணு மீறி கூடாதா சொல்றீங்களா? அதான் பரிதாபமா இருக்குன்ட்டு அட்லீஸ்ட் பொன் ராதாகிருஷ்ணனே போகாம தவிர்த்து இருக்கணும். நீங்க மோடி கிட்ட போய் சண்டை போட முடியுமா? அணைய போற விளக்குங்கிறது ரொம்ப அதீத கற்பனை தான் நான் எடுத்துக்கிறேன். 39 தொகுதியிலேயே அதிமுக தோற்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படி தோற்றாலும் அந்த விளக்கு அணையாது. முதல்ல அந்த அடிப்படையை அண்ணாமலை புரிஞ்சுக்கணும். அதிமுக அவ்வளவு சுலபத்தில் அழிகிற கட்சி அல்ல. எடப்பாடி மீது 1000 விமர்சனம் வைங்க, உங்களுடைய ஆளுமை மேல கேள்வி வந்துடுச்சு, நீங்க ஒற்றை தலைமையான கட்சி ஆஹா ஓஹோன்னு கொண்டு போவீங்களே, இப்படி 39 39 தோக்குறதுக்கு தான் ஒற்றை தலைமையா கேட்டீங்களா அப்படின்னு இவரும் சேர்ந்து விமர்சிக்கலாம், தப்பே கிடையாது. நான் அணைய போகிற விளக்குங்கிறது அதீத கற்பனை, அது சாத்தியம் இல்லாதது. jayalalithaa இருந்திருந்தா இந்நேரம் ராமர் கோயில் கட்டினதுக்கு கனவை நனவாக்கியதற்கு நன்றின்னு கடிதம் எழுதியிருப்பார். தமிழிசை சொல்றாங்க. அது மட்டுமே எழுதியிருப்பார், கிழிச்சு தொங்க விட்டுருப்பார். பிஜேபி செஞ்ச அநியாயங்களை பார்த்து காஷ்மீர் மாநிலத்தை மூணா பிரிக்க விட்டுருப்பாரா? மாநில அந்தஸ்தை பறிக்க விட்டுருப்பாரா? நீட் தேர்வு இப்படி தொடர விட்டுருப்பாரா? வேளாண் சட்டங்களை நாங்க ஒரு வார்த்தை கூட மாத்த மாட்டோம்னு சொன்னதுக்கு பதிலடி எப்படி கொடுத்திருப்பார்?
எதிர்வினை ஆற்றவில்லை என்ற கோபம் நியாயமா கூட இருக்கலாம். நான் கேட்கிறேன், அண்ணாமலை மாதிரியான ஒரு நபரை நாம் வந்து சட்டை செய்ய வேண்டாம், இவர் அரசியலுக்கு லாய்க்கற்றவர், தகுதியற்றவர்னு ஒதுங்கி போறாருன்னு வச்சுக்க.
அப்படி ஒதுங்கி போயிருந்தா கூட்டணியவே முறிச்சிருக்க மாட்டாரு. அண்ணாமலை செய்த சில்மிசத்தை காரணம் காமிச்சா கூட்டணி விட்டே வெளியே வர்றார். அப்ப ஏன் கடந்து போகல?
இல்ல, அது அது
எதுக்காக கூட்டணி முறிச்சிங்க? சோ ரியாக்ஷன் காட்டுறீங்க. ஒரு துளியாவது ஒரு முறையாவது பிஜேபியை எதிர்த்து பேசணும்ன்ற அந்த எண்ணம் ஏன் எடப்பாடிக்கு வரமாட்டேங்குது? பதில் சொல்லுங்க. உங்ககிட்டே நான் 3 தடவை கேட்டேன். குபேந்திரோட லட்சுமணன் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல எடப்பாடிக்கு தன்னுடைய ரத்தம் கொதிச்சிருக்கணும். அம்மாவை இப்படி சொல்லிட்டாரே, உண்மை இல்லாத விஷயத்த, கரசேவைக்கு 20 லட்சம் கையெழுத்து எங்க வாங்கினாரு காட்டுங்க, கேட்டிருக்கணுமா கூடாத நேரம்? உங்கள் தலைவியை ஒருத்தர் அவதூறு பண்றாரு, நீங்க வாங்கி திறப்பீங்களா திறக்க மாட்டீங்க?
4ஆம் தேதிக்கு பிறகு முடிவில் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
பார்ப்போம், தாராளமா பார்ப்போம்.
அவர் எடப்பாடி என்ன பதில் சொல்றாருன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பேசுறது ஒரு குரலாக கூட அவருக்கு போய் சேரலாம். Black and White அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு லட்சுமணன் வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் தியானம் இருப்பதை யாரும் தடுக்கல. தியானம்னா 4 பேருக்கு தெரியாம இருந்து விட்டு போகலாம். ஆனால் அதுக்குன்னு தேர்ந்தெடுத்த இடம் சரியா ஒன்று. ரெண்டு, தியானம் என்பது அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் இருக்கலாம். 24 மணி நேரம் ஒருத்தர் தியானம் இருக்க முடியுமா?
எந்த மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவராகவும் எந்த தனி மனிதரும் இருக்கலாம். மோடி அதுக்கு விதிவிலக்கல்ல. அவருக்கு இந்து மத நம்பிக்கைகளின் மீது, சடங்குகளின் மீது, துறவு வாழ்க்கை மீது, துறவிகளுடைய நடைமுறைகள் மீது நம்பிக்கை இருக்கலாம், ஈடுபாடு இருக்கலாம், தப்பு இல்லை. தியானம் எங்க வேணாலும் இருக்கலாம், எத்தனை மணி நேரம் இருக்கணும் அவர் தான் முடிவு பண்ணணும். ஆனா எந்த நேரத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதே விவேகானந்தர் பாறைக்கு போயிட்டு சத்தமில்லாம இருந்துட்டு வெளியில வர்றதுங்கிறது ஒண்ணு. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவே நாளைக்கு தான் தொடங்க போகுதுங்கிற போது அப்படி அங்கே போறது, வணங்குறது, அதை வீடியோவா எடுத்து சமூக வலைதளங்களை உழவு விடுறது, தேசிய ஊடகங்கள்ல டிவிக்கள் அதை வர வைக்கிறதெல்லாம் மறைமுகமாக வாக்காளர்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற அந்த மரபு, ஒரு சுய கட்டுப்பாட்டை அவர் கடைபிடிச்சிருந்தாருன்னா இந்த வேலையை அவர் பண்ணியிருக்க மாட்டார். நீங்க சொல்ற மாதிரி தியானம் இருக்கிறவங்க சத்தமெல்லாம் போய் உட்காருவாங்க, எந்த சவுண்டும் கூட கேட்கக்கூடாம, நடக்கிற சத்தம் கூட கேட்காத அளவுக்கு தான் கீழே அந்த விரிப்புகளே அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க சில இடங்கள்ல. அந்த சத்தம் கூட அவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இத்தனை கேமராமேனை வச்சுக்கிட்டு இந்த வேலை தேவைதானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்கணும்? தேர்தல் அதிகாரி, மாவட்ட அல்லது அந்த தொகுதி தேர்தல் அதிகாரி கலெக்டர் என்ன சொல்றார்? தனியாருக்கு சொந்தமான தனியார் நிர்வாகத்தின் கீழே இருக்கிற ஒரு இடம், தனியார் நிகழ்ச்சியாக அவர் கலந்துக்கிட்டு போறார், நாங்க தடுக்க முடியாது. தடுக்க முடியாது நிஜம்தான். தேர்தல் ஆணையம் ஒரு மரபா இதை நினைச்சு, ஒரு சுய கட்டுப்பாடா நினைச்சு, இன்னும் வாக்குப்பதிவு தொடங்காத போது ஒரு அதிகாரத்தில் இருக்கிற பிரதமர் யாரோ ஒரு சுயேட்சை கேண்டிடேட்டோ அல்லது முகம் தெரியாத ஒரு அரசியல்வாதி போய் இருந்துட்டா கூட இவ்வளவு இது வராது. அரசியலமைப்பு சட்டப்படி மிக உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒருத்தர், மற்றவங்களுக்கு உதாரணமாக திகழ வேண்டிய ஒரு நபர் இப்படி செய்யலாமா, இது தவறுன்னு தேர்தல் ஆணையம் தானா முன் வந்து அதை தடுத்திருக்கணும். தடுக்கல, துரதிருஷ்டவசமானது. ஏன்னா விவேகானந்தருக்கும் மேற்கு வங்கத்துக்கும் தொடர்பு இருக்கு. இவர் போட்டியிடுகிற, எவர் போய் தியானம் இருக்கிறாரோ அவரே போட்டியிடுகிற தொகுதியில தேர்தல் நடக்க போகுதுங்கிற போது அது நிச்சயம் அந்த வாரணாசி தொகுதி மக்கள் மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற அந்த யதார்த்தத்தை இவருக்கு அந்த சுய அறிவு இல்லைன்னு எடுத்துக்கணும், தெரிஞ்சு போயிடுச்சு. அவர் எதை பத்தி கவலைப்படலை, கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டார். பட் தேர்தல் ஆணையம் இதை நினைச்சு பார்த்துக்கணும்ல, ஒரு வேட்பாளர் எந்த தொகுதியில் தேர்ந்தெடுக்குதோ அந்த வேட்பாளர் ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு போறார், அதை வீடியோவா எடுக்கிறார், நாடு முழுக்க அதை பரவ விடுறாங்கிற போது அப்பட்டமான தேர்தல் விதி மீறல், நடத்தை விதி மீறல் தான். அது தடுக்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு அவகாசம் இல்லை, தேர்தல் ஆணையத்துக்கு மனசு இல்லை.
ஒரு தியானம் இருக்கிறது ஒரு தனி மனித நம்பிக்கை. இந்து தர்மப்படி யார் வேண்டுமானாலும் எந்த சடங்கை வேணால் பின்பற்றலாம். நான் என்ன கேட்குறேன், தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார் கடவுள் என்ற நம்பிக்கை இருக்கிறார். இந்த இடத்துல தான் போய் தியானம் பண்ணுமா? அவர் பிரச்சாரம் முடிந்த அன்று பஞ்சாப்ல முடித்து விட்டு டெல்லியிலேருந்து விமானத்தில் ஏறுறார். நான் என்ன கேட்குறேன், அவருடைய பங்களா இருக்கு, ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு 3 நாட்கள் நிச்சயமா இந்த வயது வந்து 73 வயதில் ஒரு 100 நாட்கள் ஒரு ராத்திரியும் பகலமா ஒரு பிரச்சாரம் செய்த ஒரு மனிதருக்கு ஓய்வு தேவை, அது நம்மளும் ஏற்றுக்கணும். நீங்க உங்க வீட்டில் போய் அந்த ஓய்வு எடுங்க. நான் கேட்கறது 24 மணி நேரம் 3 நாட்கள் என்றால் கிட்டத்தட்ட 2.75 நாட்கள் ஒரு தியானம் இருக்க முடியுமா?
எனக்கு அதுல உடன்பாடு தான், அதுல மாறுபடுறேன். ஏன்னா தியானம் எங்க இருக்குங்கிறது அவருடைய உரிமை, நான் அதுக்குள்ள வரவே மாட்டேன், அது நியாயமானதுதான். ஆனா எந்த நேரத்துல எடுக்கிறீங்கிறது தான். 1ஆம் தேதி 5 மணிக்கு 6 மணிக்கு வாக்குப்பதிவு முடிஞ்சிருது, சாயங்காலம் கிளம்பி வாங்க, அன்னைக்கு நைட்டு பூரா உட்காருங்க, 2ஆம் தேதி முழுக்க உட்காருங்க, 3ஆம் தேதி முழுக்க உட்காருங்க, 4ஆம் தேதி கிளம்பி டெல்லி போங்க, ரிசல்ட் வர ஆரம்பிச்சிருக்கோம், உங்க வீட்டுல உட்காந்து பாருங்க. நாம என்ன தாக்கத்தை ஏற்படுத்துறோம், நம்ம செய்யற செயல் நேர்மையானதுதானா யோக்கியமானதுதானா அப்படின்னு அவர் 2 நிமிஷம் யோசிச்சாருன்னா இந்த காரியத்தை பண்ணியிருக்க மாட்டார். மற்றபடி கன்னியாகுமரிக்கு வந்தது, விவேகானந்தர் பாறையில போய் தியானம் இருந்தது, அதை நான் விமர்சிக்க விரும்பல, அதுல தவறு இருக்கிறதாவும் நான் பார்க்கல. அந்த நேரம் தான் தவறுன்னு நான் பார்க்கறேன்.
இல்லை, ஒரு சுற்றுலா ஸ்தலம், அந்த இடத்த வந்து இப்போ இந்தியாவில் எத்தனையோ சுற்றுலா ஸ்தலங்கள் இருக்குது. அங்கெல்லாம் வந்து போகக்கூடிய விரும்பக்கூடிய விஐபி குழுக்கள் இருப்பாங்க. ஆனால் அந்த விஐபிகள் அந்த இடத்துக்கு போனால் என்ன நடக்கும் நமக்கு தெரியும். பொதுமக்களுடைய இடைஞ்சல்கள், இடையூறுகள், பாதுகாப்பு என்ற பெயரில் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தொந்தரவுகள், இதெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் இந்தியாவில் இருக்கிற பல விஐபிகள் சுற்றுலா ஸ்தலத்துக்கு போவதில்லை. அதுவும் இந்த கன்னியாகுமரி என்ற இடம் வந்து உலக பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலா ஸ்தலம். சூரியன் மறைவதை இந்த வெளிநாட்டினர் வந்து அதிகமாக ரசிக்கிற இடம். நீங்க அப்படிப்பட்ட இடத்தை தேர்வு செய்து எப்படி தப்பு இல்லைன்னு சொல்றீங்க?
இல்ல, அந்த ஆங்கிள் தவறுன்னு சொல்லலாம். மற்றபடி தியானம் இருக்கிறதுக்கு கன்னியாகுமரி தான் தேர்ந்தெடுக்கணுமான்னு அந்த பாயிண்ட்ல தான் நான் சொன்னேனே தவிர, பிரதமர் எங்க போனாலும் அதனுடைய சாதாரண பொதுஜனம் உட்பட அதிகாரிகள் எல்லோருமே அதனால ஒரு டென்ஷனுக்கு ஆளாகிறாங்க, நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க. அதை யாருமே மறுக்கல. அவரா அதான் சொன்ன சுய கட்டுப்பாட்டோடு அவர் இருந்திருக்கணும்ன்ற. இது என்ன சார் இத்தனை பக்கத்துல இந்த விதிப்படி நீங்க போன தப்புன்னு யாரும் சொல்லல. நன்னடத்தை, உங்கள் நடத்தையில நீங்க நேர்மையா இருங்கிறது தான் தேர்தல் கால விதிமுறைகள் சொல்லுது. அதை தாண்டி நான் எதுவும் சொல்லல.
எனக்கு
அவர் எங்க போனாலும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அவருடைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்ங்கிற காரணத்தினால பொதுமக்களை நெருக்கடிக்கு ஆளாக்க தான் செய்யறாங்க, பொறுத்துக்கு தான் வேணும். பட் 3 நாள் நம்ம இப்படி படுத்தணுமா அப்படின்னு அவர் தான் சிந்திச்சு பார்க்கணும்.
இன்னொரு ஒரு சம்பவம், அதில் அந்த மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக மட்டும் அவரை பார்க்கல. மோடி பிரதமராவதற்கு முன்பாகவே மத்திய அமைச்சரவையில் இடம் பெற்றவர் பொன் ராதாகிருஷ்ணன். அவர் வந்து அந்த மாவட்டத்தில் வந்த எல்லா தலைவர்களும், கன்னியாகுமரிக்கு வராத பாஜக தலைவர்களும் இருக்க முடியாது, அப்படி வந்த எல்லா தலைவர்களும் வரவேற்று உபசரித்து விருந்தோம்பல் செய்து அனுப்பிய நபர் தான் பொன் ராதாகிருஷ்ணன். அவரு ஒரு நீங்க தனியார் நிகழ்ச்சிக்கு வாங்க, ஆனா அவர் எங்க நிக்க வச்சிருக்காங்கன்னா ஒரு பேரிகேட்ல அவர் அந்த ஹெலிபேட்ல அவர் வந்து பிரதமரை சந்திக்க கூடாது என்பது முன்கூட்டியே தெரிவித்திருந்தாலும் அவர் வராரு.
அதுதான் பிரச்சனையே அங்கதான்.
ஆனா அவர் நின்று கொண்டிருக்கிற அந்த பரிதாப காட்சி பார்க்கும்போது, நீங்க 91ல ஏக்தா யாத்திரைக்கு முரளி மனோகர் ஜோஷி வந்த படமும் வைரலா வருகிறது.
ரெண்டு விதமா அதை
அந்த படத்துல மோடி முன்னாடி வராரு, பின்னாடி முரளி மனோகர் ஜோஷி வரார். அவர் தான் அந்த ஏக்தா யாத்திரையை தொடங்கி வைக்கிறார், கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை. அந்த யாத்திரைக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் முன்னின்று வேலைகள் பார்த்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நபரை சந்தித்து விட்டு போனால் என்ன?
சின்ன ஒரு நெருக்கடி இருக்கு பிஜேபி ஆங்கிள், மோடி ஆங்கிள். ஒரு கட்சி நிர்வாகிகளை நின்று பார்த்து சால்வை வாங்கிட்டாலோ ஒரு கும்பிட போட்டாலோ அது ஒரு அரசியல் நிகழ்ச்சி மாதிரி ஆயிடுங்கிறத அவங்க யோசிச்சிருக்கலாம். அப்படி நடந்திருந்தா நேற்று அவ்வளவு அவசரமா கலெக்டர் அந்த அறிக்கையை விட்டிருக்க முடியாது, அல்லது அந்த அறிக்கை பொய்யா இருந்திருக்கும். அவர் தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு வந்தார் அப்படிங்கிற வார்த்தை வலுவிழந்து போயிருந்திருக்கும். கட்சி நிர்வாகிகளை பார்த்திருந்தால், நான் சொல்றேன், ஒரு பொன் ராதாகிருஷ்ணன் யாரு அதுக்காக இப்படி திருப்பிக்கிட்டு போக முடியுமா அப்படின்னு இல்லை.
இல்லைங்க, இது மர இல்லை இல்லை
ரெண்டாவது, இவர் ஆங்கிள் பார்த்தா கொஞ்சம் மேலே கேட்டுட்டு நாங்க வரலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டு ஒரு போறதை தவிர்த்திருக்கணும். எனக்கும் கூட பாக்குறதுக்கு பரிதாபமா தான் இருந்தது. ஒரு இந்த கட்சியை வளர்த்த தலைவர்கள்ல அவரும் ஒருத்தர், tamilnadu ல மூத்த தலைவர், தியாக வாழ்க்கை வாழ்ந்தவர் இந்த கட்சிக்காக. அது எத்தனை எனக்கும் அவர் நல்லா நெருக்கமா தெரிஞ்சதுனால நான் தான் சொல்றேன். அந்த காட்சியை பார்க்கும்போது பரிதாபமா தான் இருக்கு. அவரே அதை தவிர்த்திருக்கணும். மோடியினுடைய பார்வையில ஒருவேளை இவர் உட்பட சில 5 பேரை 10 பேரை பார்த்திருந்தா இது தனிப்பட்ட வருகைங்கிற அந்த வாதம் அடிபட்டு போயிருக்கும்னு அவங்க நினைச்சிருக்கலாம்.
நான் அது கூட உள்ள போகல. நீங்க ஒரு இடத்துல பார்க்கக்கூடாது என்பது தனிப்பட்ட விஷயம், அரசியல் எல்லாம் கலந்திருக்கலாம், சாயம் பூசப்படலாம். இதுவே நீங்க நன்னடத்தை விதி மீறியது நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமா,
அப்ப இத்தனை விதிகளை மீறிய பிரதமர் அவர் மீறின என்ன அர்த்தம்?
அதை ஒண்ணு மீறிக்க கூடாதா சொல்றீங்களா? அதான் பரிதாபமா இருக்குன்ட்டானே. அட்லீஸ்ட் பொன் ராதாகிருஷ்ணனே போகாம தவிர்த்து இருக்கணும். நீங்க மோடி கிட்ட போய் சண்டை போட முடியுமா? குறைஞ்சபட்சம் சொல்லுங்க. இல்ல அண்ணாமலைக்கிட்டயாவது கேட்டு என்னங்க நான் இவ்வளவு பெரிய ஆள் வந்திருக்கேன், நீங்க சொல்லி பிரதமர்கிட்ட ஒரு அனுமதி வாங்கி கொடுத்துருக்க முடியாதா அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாத இடத்துல இன்னைக்கு அவரும் இருக்கிறார்.
அண்ணாமலைன்னு சொன்ன பிறகுதான் ஞாபகம் வருது. இந்த சந்திப்பை வந்து இவர் பத்தின இப்படி உயரங்கள் அடங்கிய தலைவர்களை இப்படிலாம் வந்து அடக்கி ஆள்கிற இந்த அண்ணாமலை பேச்சை கேட்டுக்கொண்டு தான் மோடி இப்படி செய்திருப்பாருன்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. அந்த அளவுக்கு தான் பாஜக மேல சிந்தனை இருக்கு.
இல்ல, தனிநபர் விமர்சனம் எதுவானாலும் இருக்கட்டும், பட் பொதுவான பார்வை கடந்த ஓராண்டா tamilnadu பிஜேபியினுடைய நடவடிக்கைகளை பார்த்தா, அண்ணாமலையினுடைய ஆளுமையை பார்த்தா, மிக நிச்சயமாக பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷாவினுடைய முழு சுதந்திரத்துக்கு அவர் அந்த உரிமையை பெற்று அனுபவிச்சுட்டு இருக்கிறான்னு தான் நம்ம சொல்லணும். அதனாலதான் ஒரு அதிகாரத்தின் உச்சத்திலிருந்து சில நேரங்களில் மமதை கலந்த வார்த்தைகளை வெளியிடுறார். பத்திரிகையாளர் மட்டுமல்ல, மற்ற தொண்டர்கள் இல்லை, மாற்று கட்சியினர் இல்லை, பிஜேபியுடைய முக்கிய தலைவர்களே கொஞ்சம் அரண்டு போய் ஒரு பீதியில தள்ளி தான் நிக்கிறாங்க. அண்ணாமலை எதிர்த்து கேள்வி கேட்கிற இடத்தில் அவர்கள் யாரும் இல்லை.
அதே அண்ணாமலை அதிமுக பத்தி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. என்னன்னா, அணைய போகிற விளக்காக அதிமுக இருக்கிறது, அணைவதற்கு முன்பு பிரகாசமாக எரியும். அப்படிதான் அதிமுகவுடைய விமர்சனங்களை பார்க்கிறேன். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அந்த கட்சி எந்த நிலையில் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம், தன்னாலே தெரியுங்கிறார். அந்த வார்த்தையை எப்படி பார்க்குறீங்க?
அந்த வார்த்தையை தவிர்த்துட்டு ஜூன் 4க்கு பிறகு பாருங்க அதிமுகவோட நிலையை அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அது ஒரு சரியான விமர்சனமா இருந்திருக்கும். அணைய போற விளக்குங்கிறது ரொம்ப அதீத கற்பனை தான் நான் எடுத்துக்குவேன். 39 தொகுதியிலேயே அதிமுக தோக்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படி தோற்றாலும் அந்த விளக்கு அணையாது. முதல்ல அந்த அடிப்படையை அண்ணாமலை புரிஞ்சுக்கணும். சசிகலா விட்ட ஏதோ ஒரு இன்னொரு இஷ்யூக்காக சசிகலா அறிக்கை விட்டாங்களே, jayalalithaa வை மதவாதின்ற அந்த அர்த்தம் வர்ற மாதிரி விமர்சிச்சதுக்கு அரசியல் தெளிவற்றவராக சிறுபிள்ளைத்தனமா இருக்குன்னு சசிகலா சொன்ன வார்த்தை சரிதான்.
இந்துத்துவாதி
அது மாதிரி பல பேர் சொல்லிட்டாங்க அண்ணாமலை பத்தி. அதிமுக அவ்வளவு சுலபத்தில் அழிகிற கட்சி அல்ல. எடப்பாடி மீது 1000 விமர்சனம் வைங்க, உங்களுடைய ஆளுமை மேல கேள்வி வந்துடுச்சு, நீங்க ஒற்றை தலைமையான கட்சி ஆஹா ஓஹோன்னு கொண்டு போவீங்களே, இப்படி 39 39 தோக்குறதுக்கு தான் ஒற்றை தலைமையா கேட்டீங்களா அப்படின்னு இவரும் சேர்ந்து விமர்சிக்கலாம், தப்பே கிடையாது. நான் அணைய போகிற விளக்குங்கிறது அதீத கற்பனை, அது சாத்தியம் இல்லாதது.
இல்லை
அண்ணாமலையினுடைய அந்த நோக்கம் அல்லது அந்த கற்பனை நனவாகாது, நிறைவேறாது.
இல்லை, அதற்கான எதிர்வினை ஆற்றுகிற விஷயத்தில் அதிமுக எப்படி இருந்தது, எப்படி செயல்படணும்னு நினைக்கிறேன்?
இல்ல இதுல நீங்க இந்த விஷயத்தை கூட விட்டுடுங்க. இது அணைய போற விளக்குங்கிறதுக்கு இனிமேல் இன்னிலிருந்து விஜயகுமாரும் மற்றவர்களோ விளக்கம் கொடுப்பாங்க. ஆனா எல்லா மதத்தவருக்கும் எல்லா சமூகத்தவருக்கும் சமமானவராக இருந்த jayalalithaa வை இந்து மதத்தின் மீது நம்பிக்கை வைத்த தலைவர்னு சொன்னா ஊரறிஞ்ச ரகசியம், அந்த அம்மாவே அதை மறுத்தது கிடையாது. இந்துத்துவ தலைவர்னு சொன்னதுலதான் விஷமத்தனம் இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா அதுல உண்மையும் இல்லை, நேர்மையும் இல்லை, இது சரியான நேரமும் இல்லை. அப்ப ஏதோ ஒரு உள்நோக்கத்துல தான் அவர் பண்ணாரு. அதை நீங்க தினமலர் நாளிதழ், எந்த தினமலர், பிஜேபியினர் அபிமானம் வைத்திருக்கிற தினமலர் நாளிதழ் அவ்வளவு பெரிய செய்தி வந்துச்சு, அண்ணாமலை உள் அறையில் பேசியதா. ஒரிசா விவகாரத்துல தமிழர்களுக்கு விரோதமா அமித்ஷாவும் மோடியும் கருத்து சொன்னதா ஒரு விமர்சனம் இருக்கு, அதை திசை திருப்பதா நான் சொன்னேன்னு அண்ணாமலை சொன்னதா செய்தி வெளியிட்டு 48 மணி நேரம் ஆகியும் அண்ணாமலை செய்தியை மறுக்காதனால நான் ஒரு ஆதாரமா அல்லது ஒரு பாயிண்டா எடுத்து வச்சு நான் பேசுறேன். அப்ப திசை திருப்பறதுக்காக சொன்ன ஒரு விஷயம், காரணம் ஏதோ வேணாலும் இருக்கட்டும், உண்மை அது அல்ல. மற்ற எவரையும் விட ஒரு மதங்களை சமமா வைத்தவர் நான் சொல்லுவேன். இஃப்தார் விருந்துக்கு தன் சொந்த காசுல பல வருஷமா நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியை நடத்தினவர் jayalalithaa, சரிதானா? கர்நாடகால நடக்குது, ஜெகதீஷ் ஷெட்டார் முதலமைச்சரா இருக்கிறார், ஒரு சொட்டு கூட தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன அடுத்த செகண்ட் அந்த கூட்டத்தை விட்டு வெளியில வந்தவர் தான் jayalalithaa. கேஸ் இங்க நடந்துகிட்டு இருக்கு கர்நாடகால, இவருக்கு எதிரான வழக்கு. துளி கூட கவலைப்படல. நாம பூஷிக்கிற, நாம கொண்டாடுகிற இந்துத்துவாவின் முகங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு மனசு கோணிடுமே நினைக்கவே இல்லையே. மோடியின் மீது தனிப்பட்ட ஒரு நட்பு பாராட்டியவர் jayalalithaa. அங்க லஞ்ச் கொடுப்பாரு போயஸ்கார்ல, அவர் டெல்லி போய் சேர்றதுக்குள்ள சுட சுட அறிக்கை வெளியில வரும், மோடிக்கு எதிரான அவருடைய நடவடிக்கைக்கு எதிரான அறிக்கை. எந்த சூழலையும் சமரசம் செஞ்சுக்கிட்டதே இல்லை. ராமர் கோயில் கரசேவைக்கு ஆள் அனுப்புவேன் சொன்னது jayalalithaa உண்மைதான். அனுப்புனாரா? அனுப்பல. அவர் சொன்ன கரசேவை பாபர் மசூதியை இடிப்பதற்கு அல்ல, ராமர் கோயிலை கட்டுவதற்கு. காங்கிரஸ் கட்சியே சொல்றாங்களே, எங்களுக்கு வந்தா கொள்கை அதுதான், ராமர் கோயிலை கட்டுறதா எங்களுக்கு கொள்கை. நான் கட்ட மாட்டான் அவ்வளவு சீக்கிரத்துல. ஆனா கட்டினதை இடிப்பாங்களா? இடிக்க மாட்டாங்க. jayalalithaa இருந்திருந்தா இந்நேரம் ராமர் கோயில் கட்டினதுக்கு கனவை நனவாக்கியதற்கு நன்றின்னு கடிதம் எழுதியிருப்பார். தமிழிசை சொல்றாங்க. அது மட்டுமே எழுதியிருப்பார், கிழிச்சு தொங்க விட்டுருப்பார் பிஜேபி செஞ்ச அநியாயங்களை பார்த்து. காஷ்மீர் மாநிலத்தை மூணா பிரிக்க விட்டுருப்பாரா? மாநில அந்தஸ்தை பறிக்க விட்டுருப்பாரா? நீட் தேர்வு இப்படி தொடர விட்டுருப்பாரா? வேளாண் சட்டங்களை நாங்க ஒரு வார்த்தை கூட மாத்த மாட்டோம்னு சொன்னதுக்கு பதிலடி எப்படி கொடுத்திருப்பார்? சோ அப்படி உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை தான் பூஜிக்கிற ஒரு தலைவர் அவர் அமர்ந்த இடத்துல நாம உட்கார்ந்து இருக்கிற முதல்ல எடப்பாடி தான் ஒரு அறிக்கையோ கருத்தோ சொல்லியிருக்கணும். இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லல. பிஜேபிக்கு எதிரான கருத்து கூட பார்க்க வேண்டாம். உங்க தலைவிய ஒருத்தர் இப்படி அவதூறு பண்றார், அதை தடுக்கிற நேரத்துல கூட ஒரு வார்த்தை சொல்லலைன்னா அப்புறம் அந்த பதவியில இருந்து என்ன அர்த்தம்? ஜெயக்குமார் அதிமுக காரர் இல்லையான்னு நீங்க கேட்கலாம். அவர் ஒரு அது எந்த வகையில நான் மறுக்கல, குறைச்சு பேசல. செல்லூர் ராஜு பேசலாம், உதயகுமார், நீங்க ஏன் பேச மாட்டீங்கன்னு தான் கேட்கிறேன். இவ்வளவு அதி முக்கியமான ஒரு விவகாரத்துக்கு.
சரி, நீங்களே சொல்றீங்க அண்ணாமலை ஒரு அரைவேக்காட்டுத்தனமான வார்த்தையை பயன்படுத்தி விட்டார், மமதைன்னு கூட நீங்க சொல்றீங்க.
ஆமா,
அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர், ஒரு தேசிய கட்சியுடைய பொறுப்பில் இந்த மாநிலத்தில் இருந்தாலும் இப்படிப்பட்ட நபரை வந்து ஏன் நம்ம சட்டம் செய்யணும், ஒதுக்கி தள்ளலான்னு கூட போலாம்ல.
எத்தனை விஷயத்துல நீங்க அப்படி கடந்து போவீங்க? அரசியல் அதுதானா? எத்தனை விஷயத்துல கடந்து போவீங்க? ஆளுமை மிக்க தலைவரா jayalalithaa இருந்தார், 1000 விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும். சேஷன் ஒரு தவறான வார்த்தையை பதிவு பண்ணிட்டார் அண்ணாவுக்கு எதிரான்னு நினைக்கிறேன். தன் புத்தகத்துல அண்ணாவுக்கு எதிராக ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாருன்னு அந்த ஹோட்டல்ல போய் போராட்டம் பண்ணவங்க அதிமுக தொண்டர்கள் jayalalithaa வின் உத்தரவுப்படி கடந்து போகணும்னு நினைக்கலையே. எதை எதிர்வினை ஆட்டணுமோ ஆட்டணும். அதுதான் ஒரு ஆளுமை மிக்க தலைவனுக்கு அழகு. சொந்த கட்சி தலைவரையே உங்களை அடையாளப்படுத்தியவர், உங்களை பதவியில் அமர்த்தியவர், உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த தலைவரையே ஒருத்தர் தூத்துறாருன்னா நீங்க பார்த்து வேடிக்கை பார்த்தா ஸ்ட்ராட்டஜியா?
அதாவது நீங்க சொல்றது நியாயமான வாதமா இருந்தாலும் தினந்தோறும் ஆளுங்கட்சி எதிர்த்து அறிக்கை விடுறாரு. நேற்று கூட அறிக்கை விட்டுருக்காரு, சட்டம் ஒழுங்கை பத்தி, போதைப் பொருளை பத்தி, எல்லா பத்தியும் சொல்றார், இந்த ஆட்சி அவலங்களை சொல்றார். ஆனா அண்ணாமலைக்கு ஏன் ஒதுங்குறாரு? நான் ஏன் சொல்றேன்,
அண்ணாமலை மட்டும் இல்ல, பிஜேபிக்கு எதிராக ஏதாவது ஒரு அறிக்கை வந்திருக்கா?
இது அண்ணாமலை சொன்ன வாதத்தை பேசுவோம்.
சரி,
நான் என்ன கேட்கிறேன், அவர் என்ன சொல்றாரு, இந்துத்துவ தலைவர் அணைய போற இதுக்கு எதிர்வினை ஆற்றவில்லை என்ற கோபம் நியாயமா கூட இருக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலை மாதிரியான ஒரு நபரை நாம் வந்து சட்டை செய்ய வேண்டாம், இவர் அரசியலுக்கு லாய்க்கற்றவர், தகுதியற்றவர்னு ஒதுங்கி போறாருன்னு வச்சுக்க.
அப்படி ஒதுங்கி போயிருந்தா கூட்டணியவே முறிச்சிருக்க மாட்டாரு. அண்ணாமலை செய்த சில்மிசத்தை காரணம் காமிச்சான கூட்டணி விட்டே வெளியே வர்றார். தொடர்ந்து எங்கள் தலைவர்களை அவதூறு செய்கிறார். அதை நீங்க கண்டிக்க மறுக்கிறீங்க. இனியும் இந்த கூட்டணி தொடர்வதை அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள், மன்னிக்க மாட்டார்கள். ஜெயக்குமார் சொல்றார், 3ஆவது நாள் தீர்மானம் போறீங்க, கூட்டணி முறிச்சுட்டு வந்துட்டீங்க. அதே அண்ணாமலையினுடைய செய்கையை மனசுல வச்சுதான். அப்ப மட்டும் அண்ணாமலையுடைய செய்கையை நீங்க எடுத்துக்குவீங்களா? அப்ப ஏன் கடந்து போகல?
இல்ல அது அது
எதுக்காக கூட்டணி முறிச்சிங்க? சோ ரியாக்ஷன் காட்டுறீங்க. ஒரு துளியாவது ஒரு முறையாவது பிஜேபியை எதிர்த்து பேசணும்ன்ற அந்த எண்ணம் ஏன் எடப்பாடிக்கு வரமாட்டேது? பதில் சொல்லுங்க. உங்ககிட்டயே நான் 3 தடவை கேட்டேன்.
அதான் பாஜகவை கூட்டணி விட்டு ஒதுக்கியது எடப்பாடி தான், அது ஜெயக்குமார் கிடையாது, முனிசாமி கிடையாது.
ஆமா ஆமா,
இவருடைய வார்த்தை தான் அவங்க பிரதிபலிக்கிறாங்க. ஆனால் பாஜகவுக்கு எதிராக வார்த்தை சொல்லுன்றீங்க, ஒரு முறை ரெண்டு முறை சொல்லியிருக்காரு. ஏன்னா நான் விளக்கம் சொல்றேன், அவர் வந்து இந்த மாநில நிதியை ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுகிறது
சரி சொல்லுங்க சார். எல்லா அதுக்கு கட்சி வித்தியாசமே இல்லைன்னா ஒரு விமர்சனம்.
அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் tamilnadu விஷயங்களில் எந்த தேசிய கட்சியும் எங்களுக்கு இங்க அக்கறை செலுத்துவதில்,
ஓ, அவ்வளவு ஷார்ப்பா பிஜேபி எடுத்துட்டாரா?
ஆமா அப்படி எடுத்துக்கூடாதா?
இன்னொன்னு கூட சொன்னாரு, இன்னொரு நல்ல பாயிண்ட் ஒண்ணு சொன்னார். நானே பல பேட்டிகள்ல பதிவு பண்ணேன். கச்சத்தீவு விவகாரத்துல இவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்களே, அம்மா போட்ட வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு, அந்த வழக்குல நீங்க கவுண்டர் அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, கச்சத்தீவை நாங்க மீட் பண்ணணும் சொல்லுங்களேன்னாரு எடப்பாடி. இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி இருந்து பதில் வரல. சார், நான் சொல்றது ஒண்ணுமே திறக்கலன்னு சொல்லல, உங்கள் தலைவியை காயப்படுத்தி அவமானப்படுத்துறாங்களே, அப்ப கூட நீங்க மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்னு கேட்கிறேன். அதிமுக பொதுச் செயலாளர் jayalalithaa அமர்ந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற எடப்பாடி வாய் திறக்கணுமா கூடாதா? எத்தனை விஷயங்களை மௌனம் காப்பீங்க? சரி இருங்க, அவருடைய எதிர்விளைவுகளை அவர் சந்திச்சுட்டு போட்டோம். அதிமுக தொண்டனின் உணர்வுகளை தான் நன் போன்றவர்கள் வெளியில சொல்றமே தவிர, எடப்பாடி சொன்னாதான் இல்லாட்டி ஐயோ உலகமே இருன்றோம் அந்த இடத்துல சொல்றோம். நீங்க ஆக்டிவா அரசியல் பண்றீங்க சார். ஆளுங்கட்சியில முதலமைச்சர்ல எனக்கு 1000 வேலை இருக்கு, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ட்டு போறதுக்கு ஃப்ரீயா இருக்கிறீங்க, நேரம் நிறைய இருக்கு.
ஒரு பிடி பிடி போட்டு நேரம் கொதிச்சு எழணும் சார். குபேந்திரனும் லட்சுமணனும் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல எடப்பாடிக்கு தன்னுடைய ரத்தம் கொதிச்சிருக்கணும். அம்மாவை இப்படி சொல்லிட்டாரே, உண்மை இல்லாத விஷயத்த, கரசேவைக்கு 20 லட்சம் கையெழுத்து எங்க வாங்கினாரு காட்டுங்க, கேட்டிருக்கணுமா கூடாதா? நேரம் ஏன் கேட்கல? இந்த மௌனம் தான் நல்லதில்லைன்னு சொல்றோம்.
இல்ல இல்ல, உங்க வாதப்படியே சொல்றேன்.
அதிமுக எதிர்காலத்துக்கு நல்லதில்லை.
அதாவது கடந்த கால கலைஞர் கால திமுக அரசியலை இப்போ எடப்பாடி எடுக்க முடியாது. இல்ல கடந்த கால அதிமுக அரசியலை எடப்பாடி எடுக்க முடியாது. காரணம், கலைஞருடைய தலையை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாஜக ஆபீஸை பரிதி இளம்வழுதி தலைமையில போய் அடிச்சாங்க, ஆபீஸ் கொடி அடிச்சாங்க, கண்ணாடி ஓட. அதே மாதிரி சேஷன் விவகாரத்துல அந்த தாஜ் ஹோட்டல் அடிச்சாங்க. இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது. நான் என்ன கேட்கிறேன், இதற்கு பதிலடியா எடப்பாடி நீ 33 இடங்களில் போட்டியிடுகிற அதிமுக எத்தனை வாக்கு வங்கி வைத்திருக்கிறது, 19 இடங்களில் போட்டியிடுகிற பாஜக எத்தனை வாக்கு வங்கி வைத்திருக்கிறது, அதுக்கு பதிலடியா அவர் காட்ட போறாரு. தேர்தலில் பாஜக எத்தனை அவர் சொல்றாருல, ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அதிமுக இருக்கிற இடம் தெரியுங்கிறாரு. அதுக்கு உண்மையான பதிலடி அவர் அதிமுக வாக்கு வங்கியை வைத்து காட்ட போகிறார். அன்னைக்கு பேசுவார்னு வச்சுங்க.
காட்டுனா வாழ்த்துவோம். 4ஆம் தேதி 5ஆம் தேதி அவர் பேசுவார்ல, தாராளமா வாழ்த்துவோம். அப்ப பேசும்போதாவது ரெண்டாவது பேரா, முதல் பேரா வாக்கு வங்கி பத்தி பேசிட்டு ரெண்டாவது பேரால இப்படிப்பட்ட பிஜேபி இவ்வளவு குறைஞ்ச ஓட்டு வாங்கின பிஜேபிக்கு இவ்வளவு வாய் கூடாது கூடாதுன்னு போட்டு ஒரு விமர்சனத்தை வைக்கட்டும். இனிமேலும் jayalalithaa பற்றி ஒரு வார்த்தை சொன்னால் அதிமுக தொண்டை பொறுத்துக்க மாட்டான். ஒரு பேரா எழுதுறதுல உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்? எதுக்கு பதுங்குறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க சொல்லுங்க.
அவர் பயப்படுறாரு பயப்படுறாரு நீங்க சொல்றீங்க. சசிகலாவை பார்த்து பயப்படாதவர், டிடிவி பார்த்து பயப்படாதவர், ஓபிஎஸ் பார்த்து பயப்படாதவர், அந்த லெவல்ல கூட ஒரு அண்ணாமலையை வைக்கலன்னு எடுத்துக்கூடாதா?
அவனையெல்லாம் பயப்படாதால அண்ணாமலை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? பிஜேபி பார்த்து ஏன் பயப்படுறீங்க? பாருங்க, ஒரு அறிக்கை வந்துட்டாலாம் கிடையாது. ஒரு அரசியல்ங்கிறது அப்படி இல்லை, நீரோட்டம் மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்பப்ப கருத்து சொல்லணும், எப்ப மௌனமா இருக்கணுமோ இருக்கணும், எப்ப கருத்து சொல்லணுமோ சொல்லணும். அப்படியெல்லாம் சொல்லாம நான் தைரியமானவன் நான் தைரியமானவன் ஒருத்தனை கண்டு ஒதுங்கி ஒதுங்கி போகலாம். அதுவும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். ஒதுங்கியே போகக்கூடாது. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கணும், ஒதுங்கியே போ. இங்கெல்லாம் வீரத்தை காட்டினா அண்ணாமலை உங்க பருப்பு வேகுதான்னு ஒரு பிஜேபி தோட்டம் கேட்டா எடப்பாடி என்ன பதில் சொல்லுவார்?
தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்கிற இடம் தெரியும்னு சொல்றாருல.
ஒரு ட்விட்டு நேரம் வந்திருக்க வேண்டாமா குபேந்திரன் சொல்லுங்க? ஒரு ட்விட்டு எந்த விளக்கு அணையுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் ம்
ரெண்டே வரி அவரா டைப் பண்ண போறாரு, அட்மின் பண்ண போறான், போடியா Twitter பத்திக்கிட்டு எரியட்டும், சொல்லணுமா இல்லையா? அதான் சொன்னேன், அந்த கொதிப்பு தானா வரணும், யார் சொல்லி வரக்கூடாது. அப்பதான் அது அடக்குற மாதிரி இருக்கும். தொண்டனுக்கு உற்சாகம் தரும். ஏதோ அண்ணாமலைக்கு எடப்பாடிக்கு சண்டைன்னு நினைக்காதீங்க, அது அப்படி இல்லை. உங்களை நம்பி இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கு அப்பதான் ஒரு உத்வேகம் வரும். தலைவர் அடிச்சார் பாரு ஒரு அடின்னு கன்னத்துல அரைஞ்சாரு, ரெண்டு வரி போட்டாரு, அதுவே ஒரு மெசேஜை சொல்லும். அதைத்தான் எந்த கட்சி தொண்டனும் ரசிப்போம், அதிமுக தொண்டனும் எதிர்பார்ப்போம்.
ஜெயக்குமார் கூட 2-3 ஆடியோக்கள் போடுறாங்க, jayalalithaa பேசிய ஆடியோக்கள். அதாவது ராமர் கோயில் விவகாரம் தொடர்பாக, அதற்கு விளக்கம் தொடர்பாக பாஜக கூட்டணி வைத்தது, கூட்டணி பற்றி முறி சொல்றாங்க, இதெல்லாம் ஆடியோ போட்டுட்டே இருக்காங்க.
சரி,
ஆனால் இப்போ என்ன விவகாரம்னா, ஏதாவது ஒரு விவகாரத்தில் இந்துத்துவா தலைவர் இல்லை அப்படின்னு சொல்றது என்பது வேறு. ஆனா எடப்பாடி இந்த தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வரப்போகிற தேர்தலும் பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். ஸோ திரும்ப திரும்ப அண்ணாமலை ஏன் வம்பு வளர்க்கிறார்ன்றது
சார், இது கூட்டணிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. உங்க தலைவர் ஒருத்தர் அவதூறு பண்ணா வாயை திறந்து பேசுவீங்களா மாட்டீங்களா? ஒரே கேள்விதான். கூட்டணி எல்லாம் தூக்கி தூர போடுங்க. தேர்தலையே அதிமுக புறக்கணின்னு கூட சொல்லுங்க, அதை பத்தி யாரும் கவலைப்பட போறது இல்லை. கூட்டணி எல்லாம் ஒரு விஷயம், தேர்தல் கூட்டணி எல்லாம் தள்ளுவீங்க. உங்கள் தலைவியை ஒருத்தர் அவதூறு பண்றாரு, நீங்க வாங்கி திறப்பீங்களா திறக்க மாட்டீங்க?
4ஆம் தேதிக்கு பிறகு முடிவில் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
பாப்போம், தாராளமா பார்ப்போம்.
அவர் எடப்பாடி என்ன பதில் சொல்றாருன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பேசுறது ஒரு குரலாக கூட அவருக்கு போய் சேரலாம்.
இல்ல, நமக்கு அவருக்கு தனிப்பட்ட முறையில நமக்கு எந்த விரோதமும் இல்லை. ஆனா அதிமுக தொண்டர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க? நானும் 30 வருஷமா அதிமுகவோட நெருங்கி நண்பர்கள் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க, தொண்டர்களோட அந்த பத்திரிகையாளர் முறையில பழகுறதை வச்சு அவன் என்ன எதிர்பார்ப்பான்னு நமக்கு தெரியல. அவன் இல்லை எந்த கட்சி தொண்டனை எதிர்பார்ப்பான்? கலைஞரை பத்தி ஒருத்தர் அவதூறு பெற்று போட்டோம், இதெல்லாம் ஒரு ஆளானு கடந்தா போ. RS Bharathi விட்டு ஒண்ணு பண்ணுவாங்கிறது ஒண்ணு, ஒரு எல்லை மீறி போச்சுன்னா கட்சியோட தலைவர் அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறனால பல நேரங்களில் ஸ்டாலின் வாய் திறக்கிறது இல்லை. எதிர்கட்சியா இருந்தா ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பதிலடி கொடுத்துட்டு இருப்பார். நான் அதான் சொன்னேன், எடப்பாடி முதலமைச்சராக இருந்தா கூட நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். 1000 வேலை இருக்கும், பணிச்சுமை இருக்கும், அந்த வேலையும் இல்லை, நிறைய நேரம் இருக்கு. ஒரு அறிக்கை விடல உங்களுக்கு என்ன சார் கஷ்டம்?
இந்திய அரசியலில் மாற்றம் வருமா வராதா? பாஜக ஹார்டிக் அடிக்குமா அடிக்காதா?
இல்ல, ஒரு பத்திரிகையாளர் பார்வைன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு இந்திய பிரஜையா, இந்திய குடிமகனா எனக்குன்னு சில எண்ணங்கள் இருக்கு. 10 ஆண்டுகள், 14வது வருஷம் அவர் முதல் முறையா தேசிய அரசியலுக்கு வந்தபோது 10 ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியில மன்மோகன் சிங் நல்லவரா நேர்மையானவரா இருந்தும் கூட பல ஊழல்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அமைதியா கடந்து போனார். இந்த நிலைமை ஒரு மாற்றம் வரணும்னு நினைச்சோம். அந்த மாற்றத்தின் அடிப்படையில் தான் மோடி வந்தபோது எல்லோருமே அதை ஒரு வகையில உள்ளூர சந்தோஷப்பட்டோம். வெளிப்படையா கொண்டாடாட்டா கூட, உணர்வுகள் தடுத்தா கூட, சரி ஒரு மாற்றம், நல்ல மாற்றம், நாட்டுக்கு நல்லதுன்னு நினைச்சோம். முதல் 5 ஆண்டுகள் அப்படி இப்படி போச்சு. இரண்டாவது 5 ஆண்டுகள் சர்வாதிகாரத்தின் உச்சத்தை நோக்கி போயிட்டார். அது தன்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு அதுக்கு பல பல உதாரணம். வேளாண் சட்டமே அப்படிதானே, ஒரு வார்த்தை திருத்த மாட்டேனார். 1.5 வருஷம் அவ்வளவு திமிர்ல ஆணவத்துல இருந்தாங்க எல்லாருமே. ஒரு எழுத்தை கூட மாற்ற மாட்டோம் அண்ணாமலைக்கு பேட்டி கொடுத்தது. அப்புறம் எதை வச்சு அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கினீங்க? அப்படி என்ன சார் உங்களுக்கு மமதை? அது மாதிரி எத்தனையோ உதாரணங்கள் கடந்த 5 ஆண்டுகள்ல. இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரணும்னு நினைக்கிறேன். மோடி வீட்டுக்கு போகணும்லாம் நான் சொல்றேன், நான் எதிர்கட்சிக்காரன் கிடையாது. ஆனால் ஒரு கடிவாளம் போடுகிற ஆட்சி இருக்கணும். அது பிஜேபி ஆட்சி அமைந்தால் ஒரு 220 230 இடங்கள் பிடித்து மீதி 4-5 கட்சிகளுடைய ஆதரவோடு தான் இந்த கட்சி ஆட்சி நடத்தும் அப்படின்ற நிலை வரணும்னு ஆசைப்படுறேன். இல்ல மாற்றமே நிகழ்ந்து காங்கிரசும் உள்ளடக்கிய ஒரு மாற்று அணி ஆட்சி அமைச்சாலும் எனக்கு அதில் ஒன்றும் ஆட்சி வேணும். அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கணும். மாற்றம் என்பதுதான் நம்ம செய்யற தவறுகளுக்கு ஒரு தண்டனையா இருக்கணும்னு, எல்லோருக்கும் ஒரு படிப்பினை இருக்கணும், பாடம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நன்றி உங்களுக்கு.
நன்றி.